பேசுவதற்கு அழைக்க வேண்டிய நேரத்தில் அவருடைய உரையே அவருக்கு சரியான அறிமுகமாக இருக்கும். அதில் மாற்றில்லை என்றாலும் கூட அவருடைய சிறப்புகளை, அவருடைய துறையை, அதை விட சமூகத்தின்பால் அவர் கொண்டிருக்கிற அக்கறையை, அதை நோக்கி அவருடைய உழைப்பை புரிந்து கொள்ளுதல் நலம் பயக்கும் என்கிற வகையில் நம்முடைய பேராசிரியர் மணிகோ. பன்னீர்செல்வம் அவர்கள் மிக முக்கியமான ஆய்வாளராக திராவிட இயக்க உணர்வோடு, சமூக நீதி உணர்வோடு தொடர்ச்சியாக செயல்பட்டு வரக்கூடியவர்கள். புரட்சி கவிஞர் அவர்களை பற்றி விமர்சன பார்வையோடும் அவர் பார்க்கக்கூடியவர், விமர்சனத்தோடு கூடி அவரை ஏற்கவும் கூடியவர். அந்த சூழல்ல அவருடைய கட்டுரைகளிலேயே அதை நம்ம பார்க்க முடியும். எல்லோரையும் அப்படி பார்ப்பதுதான் பெரியாரியலின் பண்பு. திருக்குறளை ஏற்க முடியுமா என்றால் ஏற்போம், எந்த அளவுல அங்க விமர்சனம் வைக்க வேண்டுமோ அங்கே விமர்சனம் வைப்போம் என்பதை போலவே அவருடைய ஆய்வுகளில் நான் முதலில் அவரை அறிந்து கொண்டது குறவர் பழங்குடியினரை பற்றிய இன வரவியலில் அவர் செய்திருக்கிற பங்கு, அது தொடர்பான அவருடைய ஆய்வு. அது பெரும்பாலும் நமக்கு அதிகம் அறிமுகப்படாத ஒரு பகுதி. தமிழ்நாட்டில் குற்றப்பழங்குடிகளாக அடையாளம் காணப்பட்டவர்களிலே குறவர் சமூகத்து மக்களும் ஒருவர். அங்கே இன்றைக்கும் எப்படியான நிலைமை இருக்கிறது, சமூகத்தினுடைய பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கும் சமூக நீதியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிற சூழலில் அங்கே நாம் கவனப்படுத்த வேண்டிய செய்திகள் என்னென்ன, இவற்றையெல்லாம் குறித்த அக்கறையும் அதை மிக சரியாக ஆய்வு நோக்கில் எடுத்து வைக்கிற அவருடைய பாங்கும் அந்த புத்தகத்திலே வெளிப்படும். அதே போல நீலச்சட்டை கலைஞர் என்கிற அண்மை காலத்தில் அவருடைய புத்தகம் பரவலாக இளைஞர்கள் மத்தியிலே வாசிப்பை பெற்றிருக்கிறது. புரட்சி கவிஞர்களை பற்றி பல்வேறு சொற்பொழிவுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடியவர் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் புரட்சி கவிஞர் ஆய்விருக்கையினுடைய பொறுப்பாளராக செயல்பட்டு நம்முடைய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களை அழைத்து ஏற்கனவே நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்து தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்களும் அங்கே நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தகுதி வாய்ந்த அடுத்தடுத்த தலைமுறைகளில் நம்முடைய ஆய்வாளர் பெருமக்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி அமைவார்கள் என்பதற்கெல்லாம் முன்னோடியாக திகழக்கூடியவர்கள். கடந்த மாதத்தில் திடீரென ஒரு நாள் உங்களுடைய கட்டுரையை திராவிட புள்ளிகளுக்கு வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக ஒரு ஆய்வு கட்டுரையை, மிகச்சிறப்பானது ஒரு ஆய்வு கட்டுரையை அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் தொடர்ச்சியா அதுல வேலை செய்து கொண்டே இருப்பதே முக்கியம். பல நேரங்களில் நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த யூஜிசி அஃபிலியேட்டட் புக்குக்கு கட்டுரை எழுதுறதுக்கு தான் நம்முடைய பேராசிரியர்கள் தயாராக இருப்பார்கள். வேற எங்கேயும் எழுத சொன்னீங்கன்னா கை ஓடாது, அவங்க அங்கேயே நின்னுக்கும். அந்த நம்ம எழுதுற கட்டுரையின் வாயிலாக நமக்கு எங்கேயாவது ஒரு 2 மார்க் 3 மார்க் விழுகுமா என்கிற அளவிற்கு தான் இன்றைக்கு நம்முடைய, அது வருத்தத்தோடு சொல்லப்பட வேண்டிய செய்திதான். பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் அடுத்தடுத்து ஆற்ற வேண்டிய பணிகள், அவர்கள் அந்த துறையில வந்து வேலை கிடைச்சு உட்கார்ந்ததுக்கு பிறகு அத்தோடு அமர்ந்து விடக்கூடாது என்பதை தூண்டுவதற்காக தான் யூஜிசி கேர்னு ஒண்ணு வச்சிருக்கிறான். அதை தவிர வேற எங்கேயும் வேலை செய்ய மாட்டோம் நடம் பிடிச்சிக்கிட்டு நின்னுட்டு தான் அப்படியெல்லாம் இல்லை. என்னுடைய பணி துறை சார்ந்து மட்டுமல்லாமல் என்னுடைய இனம் சார்ந்தும் தொடர்ச்சியாக இருக்கும், சமூக நீதி சார்ந்தும் தொடர்ச்சியாக இருக்கும் என்கிற திக்கிலே அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய பணியை மேற்கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதில் புரட்சி கவிஞர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி தமிழ் வார விழா என்று நம்முடைய அரசு அறிவித்திருக்கிற சூழலில் அவரை அழைத்திருப்பது மிகவும் பொருத்தமானது. அது அவர் மேல் கொண்டிருக்கிற பற்று அது கூடுதல் காரணம். ஆய்விருக்கையினுடைய பொறுப்பாளர் என்பதால் மட்டுமல்ல, அவர் மேல் கொண்டிருக்கிற பற்று. முன்னாடி படிச்ச ஒரு பேட்டியில வந்து குடும்ப விளக்கு மீதான ஒரு விமர்சனம் ஒண்ணு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, அப்ப கேட்டிருந்தாரு குடும்ப விளக்குல. அப்ப புரட்சி கவிஞருடைய பாடல்கள் சில நேரம் நம்ம அந்த போக்குகளை பார்க்க முடியும். நம்ம குடும்ப விளக்குல அவர் காட்டுகிற பெண்கள், அவர் எதிர்பார்க்கிற பெண் எத்தையாக இருக்கிறார், அது நேரடியா முழுமையா நம்மளால எதிர்க்க முடியுமா? பெரியாருடைய பார்வையெல்லாம் இல்ல, ஒரு பகுதி தான் இருக்க முடியும். அதுக்கு மேல வந்து நமக்கு இங்க இடிக்கும். இதை வந்து கேள்விக்குள்ளாக்கலாம் என்கிற அந்த பார்வையும் அவருக்கு உண்டு. ஆனால் அதை தாண்டி புரட்சி கவிஞரை எடுத்து செல்லுகிற வேகமும், புரட்சி கவிஞரை அவர் பரவலாக பல்வேறு நோக்கில், அதுதான் இப்ப என்ன தேவைன்னா, இந்த வழக்கமா ஏற்படுகிற சிக்கல், ஒரு சில பாடல்கள், அந்த பாடல்களுக்கு கூட முழுமையான பாடல்கள் கிடையாது, ஒரு சில வரிகள் அவர் எழுதியிருக்கிற எவ்வளவு பெரிய தொகுப்பு புத்தகம் இருக்கு பாருங்க, அந்த தொகுப்பு புத்தகத்துல இருந்து அதிகபட்சம் ஒரு 10-15 பாடல்கள், இதை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு புரட்சி கவிஞரை பற்றி எல்லோரும் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இல்லையா என்றால் அந்த 2 வரிகள் யாராவது எடுத்து கோட் பண்ணும்போது அதனுடைய முழு பாடலை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அது இன்னும் பயங்கர ரீச்சா இருக்கு. ஆசிரியர் அவர்கள் பல முறை புரட்சி கவிஞர்களை எடுத்து எப்ப பார்த்தாலும் அவருக்கு வந்து ரொம்ப சரளமா வந்து விடுவோம். அவருக்கு திருக்குறளும் புரட்சி கவிஞருடைய பாடல்களும் ஆசிரியருக்கு வந்து அப்படி இயல்பா வந்து விடுவோம். ஏன்னா அவ்வளவு தொடர்ச்சியா படிப்பாரு, இப்ப வரைக்கும் திரும்ப திரும்ப எடுத்து படித்துக் கொண்டே இருப்பார்.
அண்மையில் அவருடைய பேட்டியில கோட் பண்ண ஒரு அவர் மேற்கோள் காட்டிய இரண்டு வரிகளை வந்து முழுமையாக எடுத்து விடுதலையில வெளியிட்டிருந்தோம். அது ஏன் வந்து நம்ம புரட்சி கவிஞரை திராவிட இயக்கம் இவ்வளவு தூரம் தூக்கி கொண்டாடுகிறது, திருவள்ளுவருக்கும் மேலான ஒரு புலவனாக தந்தை பெரியார் ஏன் புரட்சி கவிஞரை பார்க்கிறார்? அவர் சொல்ற, ஐயா சொல்றாருல, திருவள்ளுவருக்கும் மேலாக இன்னைக்கு அவர் படத்தை விட புரட்சி கவிஞருடைய படத்தை தான் எல்லா இடத்துலயும் வைக்கணும் என்று சொல்லுகிறார். ஏன் திராவிட இயக்கம் ஒரு கவிஞனை இவ்வளவு தூரம் தூக்கி கொண்டாடுகிறது என்றால் அந்த வரிகள் மிக முக்கியமானவை. ஏன்னா நமக்கு அதுல தெரிஞ்சது வந்து ஆசிரியர் அடிக்கடி சொல்லக்கூடிய வரிகள் கேட்டிருக்கிறான். ஏன்னா முழுசா அதை திருப்பி எடுத்து போறதுக்காக தேடும் போதுதான் கிடைச்சது. எல்லோரும் அங்கே தனித்தனிதான், ஏகமனதாகி அவர் நம்மை எதிர்ப்பதெங்கே. இந்த வரியை ஆசிரியர் அடிக்கடி மேற்கோள் சொல்லுவார். அந்த முழு பாடல் விடுதலையில படிச்சிருக்கலாம், சில பேர் படிச்சிருக்கலாம். நான் அதை முழுமையா சொல்றேன். ஓ என் சகோதரரே, ஒன்றுக்கும் அஞ்சாதீர், நாவலந்தீவு நம்மை விட்டு போகாது. யாரு பேசுறான்னா பார்ப்பனர் பேசுறாங்க, பார்ப்பனருடைய குரல் இது. நாவலந்தீவு நம்மை விட்டு போகாது, இந்தியா நம்மளை விட்டு போயிடாது. வாழ்கின்றார் 30 முக்கோடி மக்கள் என்றால் சூழ்கின்ற வேதமும் அந்த தொகை இருக்கும். 30 முக்கோடி பேர் இருக்கிறான்னா அவ்வளவு பேர் அங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனி பிரிவுதான். ஆகையால் எல்லோரும் அங்கே தனித்தனிதான், ஏகமனதாகி அவர் நம்மை எதிர்ப்பதெங்கே. பேதம் வளர்க்க பெரும் பெரும் புராணங்கள், சாதி சண்டை வளர்க்க தக்க இதிகாசங்கள், கட்டி சமூகத்தின் கண்ணவித்து தாமுன்ன கொட்டி அளக்கும் குருக்கள் கணக்கற்றார். தேன் சுரக்க பேசி இந்து தேசத்தை தின்னுதற்கு வான்சூரரை விட்டு வந்த பூசூரரும் வாழ்கின்றார். இந்த உழைச்சேற்றை ஏறாத ஆழத்தை எந்த விதம் நீங்கி நம்மை எதிர்ப்பார் இன்னமும் சிந்தனா சக்தி சிறிதுமின்றி மக்களுக்கு தம் தோள் உழைப்பினிலே நம்பிக்கை தானுமின்றி ஊரும் பகுத்தறிவை இல்லாதொழித்து விட்டு சாரற்ற சக்கையாய் சத்துடம்பை குன்ற வைத்து பொற்புள்ள மாந்தர்களை கல்லாக்கியே அந்த கற்கள் கடவுள்களாய் காணப்படும் அங்கே. இந்த நிலையில் சுதந்திர போரெங்கே, கொந்தளிப்பில் நல்லதொரு கொள்கை முளைப்பதெங்கே? தேகம் அழிந்துவிடும், சுற்றத்தார் செத்திடுவார், போகங்கள் வேண்டாம், பொருள் வேண்டாம், மற்றும் இந்த பாழுலகம் பொய்யே பரமபதம் போ என்னும் தாழ்வகற்ற எண்ணுங்கால் சாக்குருவி வேதாந்தம். சாதி பிரிவும் சமய பிரிவுகளும் நீதி பிழைகள் நியம பிழைகளும் மூட பழக்கங்கள் எல்லாம் முயற்சி செய்தே ஓடச் செய்தால் அப்பதான் நம்மையும் ஓடச் செய்வார். அதனால மூட பழக்கங்கள் எல்லாம் முயற்சி செய்தே ஓடச் செய்தால் நம்மையும் ஓடச் செய்வார் என்பேன். மேலோட்டமாக அல்ல, ஆழமாக அழுத்தமாக பார்ப்பனர்களுடைய உளம் எதை நோக்கி இருக்கிறது, நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பார்ப்பனர்களுடைய வாயாலே கொண்டு வருகிற அந்த படைப்பை ஒன்றல்ல இரண்டல்ல 1000க்கும் மேற்பட்ட பல்லாயிரம் பக்கங்களில் அவர் எழுதியிருப்பவற்றையெல்லாம் மீள்வாசிப்பு என்று இன்றைய இலக்கியத்திலே சொல்லுவார்களே, அப்படி மீள்வாசிப்பை நம்முடைய இளைஞர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு தூண்டுகோலாக அமையக்கூடியவர்தான் நம்முடைய பேராசிரியர் முனைவர் மணிகோ. பன்னீர்செல்வம் அவர்கள். இன்றைக்கும் அவர் எடுத்திருக்கிற தலைப்பு இதுவரையும் பார்க்காத பல செய்திகளை சொல்லும் என்று நான் நம்புகிறேன்.
ஏன்னா பாரதியாருடைய கவிதைகளை படித்திருப்பார்கள், கட்டுரைகளை படித்திருக்கவே மாட்டார்கள். பாரதியாரின் உண்மை முகம் அங்கேதான் தெரியும் என்று மதிமாறன் தொடங்கி பல்வேறு தோழர்களும் அதை எடுத்துக்காட்டி எழுதியிருக்கிறார்கள். புரட்சி கவிஞர் அரசியலிலே நாம் பார்த்த பாடல்களை தாண்டி அவருடைய கவிநயம், இலக்கிய வளம், அவருடைய தமிழ் உணர்வு பாடல்கள் என்று தொகுத்து வைத்திருக்கிற அந்த சின்னஞ்சிறு தொகுப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு இன்னும் ஏராளமாக அந்த பெரும் புதையலிலே இருந்து நமக்காக சிறிது வழங்கி வந்திருக்கிற பேராசிரியர் மணிகோ. பன்னீர்செல்வம் அவர்களை அறிமுகம் செய்வதற்கு திடீரென கிடைத்த இந்த வாய்ப்பை நல்வாய்ப்பாக கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.